அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. வீட்டில் சிவலிங்கம் வைத்து வழிபடுகிறீர்களா? கண்டிப்பாக இதை பாருங்க அப்படிங்கிறதான் பதிவு. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா சமய தீட்சை வாங்குவதில் இந்த வழிபாடு செய்வதற்கு, சிவலிங்க வழிபாடு செய்வதற்கென்று சிறப்பாக தீட்சை கொடுப்பார்கள். அதை வாங்கிய பின்னர் வந்துட்டு முறையான வழிபாடுகள் அவர்கள் செய்வார்கள், அவர்களுக்கு வழிகாட்டியபடி. அது ஒரு வகை. இன்னொரு வகையில் ஆகமத்துப்படி வந்து சிவலிங்க பிரதிஷ்டை செய்து கோவில்களிலே வழிபடுவதை நாம் கண்டிருக்கின்றோம். இப்போ நம்ம ஆகமப்படி போகலை, அதே போல் சிவதீட்சையும் வாங்கலை. ஆனால் நான் வீட்டில் சிவலிங்கத்தை வைத்து வழிபடலாமா அப்படின்னு கேள்வி கேட்டால் ஒரு விஷயத்தை தெளிவாக நம்ம புரிஞ்சுக்கணும். வழிபடுதல் அப்படிங்கிறது மனதார நாம் வழிபடுகின்றோம் அப்படிங்கும் போது எந்த ஒரு எண்ணமுமே மனதில் இல்லை, என் மனசில் இருக்கிறது அப்பா மேலே பாசம் மட்டும்தான் அப்படின்னு ஒரு எண்ணம் உங்களுக்குள்ள இருக்கு அப்படிங்கும் போது, என்னால் சிவதீட்சையை பெற முடியவில்லை, இன்னும் பெற முடியவில்லை அப்படிங்கிறவங்க எல்லாருமே லிங்க வழிபாடு செய்யலாம், சிவ வழிபாடு செய்யலாம். இப்ப ஆகமத்துப்படியோ அல்லது தீட்சை முறையாக வாங்கி செய்கின்றோம் என்றால் அதன் நியதிகள் உண்டு, அதனை பின்பற்றி அவர்கள் வழிபாடு செய்வார்கள். இந்த நியதிகள் எதுவும் தெரியாது, ஆகமமும் எதுவும் தெரியாது, எனக்கு தெரிந்தது அன்பு மட்டும்தான் அப்படிங்கிற எண்ணம் மனசுக்குள்ள இருக்கு அப்படிங்கும் போது அன்பு உருவமாகவே நாம் சிவலிங்க வழிபாடு செய்யலாம், தவறில்லை. அடிப்படையில புரிஞ்சுக்கணும். இப்ப நம்ம குழந்தைகளா இருந்தப்ப விளையாண்டப்ப சிவலிங்கம் செஞ்சு விளையாண்டவங்க நிறைய பேர் இருப்போம், உங்களுக்கே ஞாபகம் இருக்கும். எல்லாருமே வீடு கட்டி விளையாண்டுருப்பாங்க, நம்ம மட்டும் சிவலிங்கம் வைத்து வழிபாடு செய்திருப்போம். அதை முறையா வழிபாடு செய்தோமா? அன்பால வழிபட்டோம். சின்ன வயசு, மனசுல கள்ளம் கபடம் இல்லை, அதனால அந்த நேரத்துல வழிபாடு செய்திருப்போம். அப்பயே இறைவனுடைய கருணை, அந்த அருள் அப்படிங்கிறது உங்களுக்கு இருந்திருக்கும், அதுல எல்லாம் எந்த மாற்று கருத்துமே வேண்டாம். அதே போலதான் வீட்டுல நம்ம சிவலிங்கம் வச்சிருக்கோம் அப்படின்னா ரொம்ப பெரியதாக வேண்டாம், சிறிய அளவிலே சிறியதாக சிவலிங்கத்தை வைத்து நந்தியம்பெருமானையும் வைக்க வேண்டும். அவ்வாறு வைத்து நாம் வழிபடுகின்றோம் அப்படிங்கும் போது முறையான பூஜைகள், பூஜைகள்னா என்ன, பிரதோஷம், சிவராத்திரி போன்ற தினங்களிலே அபிஷேகங்கள் செய்து நீங்கள் மனதார இறைவனை வழிபடலாம். தினமும் சிவலிங்கத்திற்கு முன்னால் அமர்ந்து தியானித்தல் அப்படிங்கிறது சிறப்பு. சிவலிங்கத்தை வச்சிருந்தோம்னா முறையா சுத்தப்படுத்திக்கிட்டே இருக்கணும். ஏன்னா வைக்கிறது பெருசு இல்லை, நம்ம அன்பால வைக்கிறோம் அப்படின்னாலுமே அது பெரிதல்ல. அதற்கு பின்னால் அந்த சிவலிங்கத்தை, அதாவது சிவபெருமானை நமது குருவாகவோ அல்லது நண்பராகவோ ஒவ்வொருவர் ஒவ்வொருவராக பா பாவிப்பார்கள், தெய்வமாகவோ பாவிப்பார்கள் அல்லவா? அவ்வாறு பாவிக்கும் பொழுது அவர்களுக்கு முறையான பணிவிடை நாம் செய்ய வேண்டும் அல்லவா? அதே போல்தான் சிவலிங்கத்தை முறையாக அபிஷேகம் செய்து சுத்தம் செய்து பராமரித்தல் அவசியம். தினம் தினம் நம்மளுக்கு என்ன முடியுதோ, நம்ம என்ன சாப்பிட போறோமோ அந்த சாப்பாடு செஞ்சதுக்கு அப்புறமா அதுல கொஞ்சமா நீங்க என்ன பண்ணணும்னா நெய்வேத்திய பிரசாதமா எடுத்து இறைவனுக்கு திரு அமுது படைக்கணும். நம்ம நம்ம என்ன சாப்பிட்றோமோ, புரியுதுங்களா? இதுக்காக சிறப்பாக தினம் தினம் வெண்பொங்கல் வைக்கணும், சக்கரை பொங்கல் வைக்கணும் அப்படிங்கிற அவசியமெல்லாம் கிடையாது. அதனால நம்மளால முடிஞ்சதை வைக்கலாம். அவ்வாறு வைத்து தினமும் சிவலிங்கத்தின் முன்னால் அமர்ந்து தேவாரம், திருவாசகம், திருமந்திரம் இந்த மாதிரி பன்னிரு திருமுறைகளில் இருக்கக்கூடிய பாடல்களில் ஏதேனும் ஒன்றையாவது பாராயணம் செய்ய வேண்டும். அப்படி பாராயணம் செய்கிறோம் அப்படின்னா கண்டிப்பா இறைவனுடைய பூரணமான அருளானது நமக்கு கிடைக்கப்பெறும். பெரும்பாலும் மாணவர்கள் சொல்வது என்னன்னா, வீட்டில் சிவ வழிபாடு செஞ்சாலே குடும்பத்துல கஷ்டம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுலேயும் சிவலிங்கம் வச்சா ரொம்ப பெரிய கஷ்டமெல்லாம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர்கள் வீட்டில் வைத்து அனுபவம் அவர்களுக்கு இருக்கா அப்படின்னா கிடையாது. பின்னர் யார் சொல்லி செய்தது அப்படின்னு கேட்டால் சொன்னாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இறைவனுடைய திருவருளை உணர்ந்து கொள்ளாதவர்கள். இறைவனுடைய திருவருள் கிடைக்க பெற்றவர்கள் உண்மையாகவே இந்த வழிபாட்டின் மகிமையை மட்டும்தான் பேசுவார்கள். வீட்டில் நடராஜரை வைக்கலாமா, வீட்டில் சிவலிங்கத்தை வைக்கலாமா இப்படிங்கிற பல கேள்விகளுக்கு அனுபவசாலிகள் சொல்கின்ற ஒரே விஷயம், கள்ளம் கபடமில்லாத மனதாக இருந்தால், இறைவனை உண்மையாக நேசிக்கக்கூடியவர்களாக இருந்தால், இறைவனை குருவாக பாவிப்பவர்களாக இருந்தால், குழந்தை மனம் படைத்தவர்களாக இருந்தால். ஏன்னா உண்மையான பக்தி அப்படிங்கிறது மனசுக்குள்ள வரும்போது குழந்தை மனம் வந்துடும். அவர்களுக்கு இந்த சாஸ்திரம், சம்பிரதாயம், ஆகமம், நியதி இது எதுவுமே பொருந்தாது. அவங்க இறைவனை எப்படி பார்க்கிறார்கள் என்றால் குழந்தையாக பாவிக்கிறார்கள், குழந்தை மனம் கொண்டு பாவிக்கிறார்கள். அப்படிங்கும் போது அவர்களுக்கு இது எதுவுமே பொருந்தாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா இறைவன் அவங்களுடைய பரிசுத்தமான மனதை ஏற்றுக்கொள்கிறார். அந்த பரிசுத்தமான மனதின் வாயிலாக அவர்கள் செய்யக்கூடிய அந்த பூஜைகளை ஏற்றுக்கொள்வார். ஏன்னா அன்பே வடிவான இறைவன் அன்பின் வழியாக செய்கின்ற எந்த ஒரு உபச்சாரத்தையும் தவிர்ப்பது இல்லை, மனதார ஏற்றுக்கொள்வார். அதனால தான் சொல்றது, ஒருவேளை நீங்க சிவலிங்கம் வாங்கி வைத்து அல்லது நடராஜ பெருமான் உருவத்தை வீட்டிலே வைத்து வழிபட வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்றாலும் சிறிய அளவிலே வாங்கி வைத்து நாம் பராமரிக்கலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இல்லை நாங்கள் நியதிப்படி ஆகமத்துப்படி போகிறோம், தீட்சை வாங்கி பண்றோம்னா அது குருமார்கள் உபதேசம் செய்வார்கள். அந்த வழிபாட்டை எப்படி செய்ய வேண்டும், நித்திய பூஜை எவ்வாறு செய்ய வேண்டும் என்கின்ற விளக்கத்தை எல்லாம் கொடுப்பார்கள். அதன் வாயிலாக நாம் செய்வது உத்தமம்.
இந்த சிவ வழிபாட்டை ஊக்குவிக்க வேண்டிய சிலரே சிவபெருமானை வழிபட்டால் அல்லது ருத்ராட்சம் அணிந்தால், வீட்டிலே சிவலிங்கத்தை வைத்து வழிபட்டால், வீட்டிலே நடராஜ பெருமானை வைத்து வழிபட்டால் இப்படியெல்லாம் நடந்துரும் அப்படின்னு பயமுறுத்துறாங்க அப்படின்னா தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், அவர்கள் இறைவனை நின்று வேறாக நிற்கிறார்கள் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். இறைவனிடமிருந்து வேறாக தனித்து நிற்கிறார்கள் என்று உணர்ந்து கொள்ளுங்கள். அவர்கள் உணர்ந்து கொண்டது அவ்வளவுதான். இயற்கையிலே படைப்பு, இந்த பிரபஞ்ச படைப்பு, இன்னும் சொல்லப்போனால் அற்புதமான இந்த பிரபஞ்சத்தை பற்றி யோசித்தால் நமக்கே வியப்பாக இருக்கும். அவ்வளவு வியப்பான விஷயத்தையெல்லாம் படைத்து அதனை காத்து அதற்கு ரட்சித்து மறைத்தல் அழித்தல் இந்த மாதிரி எல்லா தொழில்களையும் புரிகின்ற இறைவன் இந்த உருவ அடையாளமாக, அருவுருவ அடையாளமாக நாம் வீட்டிலே அவரை வைத்து வழிபடும் பொழுது துன்பத்தை தந்துவிடப் போகிறாரானா கிடையவே கிடையாது. அப்படியெல்லாம் ஒரு விஷயமும் கிடையவே கிடையாது. மன சுத்தமாக நீங்கள் செய்கிறீங்கன்னா கண்டிப்பாக அவருடைய பூரணமான அருள் உங்களுக்கு கிடைக்கும். இது நிறைய பேர்த்தோட அனுபவம். எல்லையில்லா பேரானந்தத்தை உணர்கிறார்கள் அப்படின்னா சிவ வழிபாட்டில் அவர்களால் உணர முடிகிறது. அதனால்தான் அவர்கள் எப்பொழுதுமே பேர பேரின்ப நிலையிலே இருக்கிறார்கள் அப்படிங்கிறதையும் உணர்ந்து கொள்ளுங்கள். அதனால் தைரியமாக வழிபாட்டை செய்யுங்க, தைரியமாக ருத்ராட்சம் அணிந்து கொள்ளுங்கள், தைரியமாக சிவமந்திரத்தை சொல்லுங்க. சிவமந்திரத்திற்கு மிஞ்சிய மருந்து இந்த உலகத்திலே வேறு எதுவும் கிடையாது. சிவபஞ்சாட்சரத்திற்கு மீறிய மந்திரமும் இவ்வுலகத்தில் வேறு எதுவும் கிடையாது. அதனாலே நாம் எப்பொழுதுமே மனதார இறைவனை துதிக்க வேண்டும், வாயார இறைவனை பாட வேண்டும், அனைத்திற்கும் மேலாக இறைவனை வழிபட வேண்டும். அது எவ்வாறு வேண்டுமானாலும் வழிபடலாம். ஆலயத்திற்கு சென்று வழிபட முடிகிறது என்றால் சென்று வழிபடலாம். என்னால் ஆலயத்திற்கு செல்ல முடியவில்லை, அவ்வளவு தூரம் நான் வீட்டிலே வழிபடுகின்றேன் அப்படின்னாலும் வழிபடுகின் வழிபடலாம். சிவபெருமான் சர்வவியாபி, எல்லா இடத்துலையும் இருப்பார். நம்ம நிற்கின்ற இடத்திலிருந்து நம்மால் வழிபட முடியும். நமது கை அப்படிங்கிறது அதுவே சிவ தத்துவத்தை குறிப்பதுதான். லிங்க முத்திரை அதுவும் சிவத்தை குறிப்பதுதான். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம் உடலிலே சிவம் இருக்கிறது என்பதை கூட உணர்த்தக்கூடிய வகையிலே இருக்கின்ற பொழுது வீட்டிலே சிவலிங்கத்தை வைத்து வழிபடுவது அவ்வளவு பெரிய குற்றமெல்லாம் இல்லை. அன்போடு வழிபடும் போது இறைவனின் அருளானது பூரணமாக கிடைக்கும். இது அனுபவ ரீதியாகவே நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள் கண்டிப்பாக. நன்றி, வணக்கம்.